நீங்கள் ஏதேனும் ஒரு வேலைக்கு விண்ணப்பிக்கிறீர்கள் என்று சொன்னால் தாராளமாக செவ்வாய்க்கிழமை நாளிலே வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அதுவும் குறிப்பாக அரசு தரப்பு வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு காவல்துறையை சேர்ந்த வேலைக்கு அப்ளை பண்றீங்க அல்லது ஒரு மிலிட்ரிக்கு நீங்க போகணும்னு சொல்லி அப்ளை பண்றீங்கன்னு சொன்னா கூட தாராளமாக செவ்வாய்க்கிழமை நாளிலே எல்லா விதமான பணிகளுக்குமே விண்ணப்பத்தினை செய்யலாம். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னு சொன்னா செவ்வாயைத்தான் செயல் வீரன் அப்படின்னே சொல்றார். செயல்பட வேண்டும் என்று சொன்னால் ஒருவர் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும். அதுவும் ஒரு நல்ல வேலைக்காரன் என்று பெயர் பெற வேண்டும் என்று சொன்னால், வேலைக்காரன் சொன்னா ஏதோ சர்வெண்ட்னு அர்த்தம் கிடையாது. நம்ம ஒரு நல்ல ஸ்டாஃபா இருக்கணும், நம்முடைய ஒர்க்ல வந்து ஒரு எஃபிஷியண்டா இருக்கணும்னு சொன்னா அதற்கு துணை புரியக்கூடிய கிரகம் என்பது செவ்வாய் என்கின்ற கிரகம்தான். எல்லா விதமான பணிகளுக்குமே செவ்வாய்க்கிழமை நாளிலே தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இது போக இந்த பூமி சம்பந்தப்பட்ட செயல்களை செய்வதற்கு கூட செவ்வாய்க்கிழமை நாளானது உகந்த நாளாக பார்க்கப்படுகிறது. இதுல வந்து பூமி சம்பந்தப்பட்ட வேலைன்னு சொன்னா பத்திரப்பதிவு அல்ல. ஏன்னா பத்திரம் டாக்குமெண்ட்ஸ் ஓரியன்டான விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா அது புதன்கிழமை நாள் அப்படிங்கிற மாதிரி போயிடும். இது பூமியை பற்றி ஒரு ஆராய்ச்சி செய்ய வேண்டும். ஏதோ ஒரு இடத்த வாங்கணும், அந்த இடத்த போய் பார்க்கிறோம், அல்லது ஒரு சாயில் டெஸ்ட்டுங்கிறத பண்றோம், இந்த மண்ணுல வீடு கட்டினா நல்லா இருக்குமான்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சி பண்றோம்னு வச்சுக்கோமே. இந்த மாதிரி விஷயங்களை தாராளமாக செவ்வாய்க்கிழமை நாளிலே செய்யலாம். அதே போல ஒரு வாகனங்களை ஆராய்தல், நம்முடைய வாகனம் வந்து ஒரு பழுது பார்க்கணும்னு நினைக்கிறோம்னு சொன்னா அந்த வாகனத்தை செவ்வாய்க்கிழமை நாளிலே பழுது பார்க்கலாம், சரி செய்யலாம், இது போன்ற விஷயங்களை செய்யலாம். அதே போல வளர்ப்பு பிராணிகளினுடைய உடல்நிலையை கண்காணிக்க வேண்டும் என்று சொன்னால், வளர்ப்பு பிராணிகளுடைய உடல்நிலையில கவனத்தை செலுத்த வேண்டும் என்று சொன்னால், அதாவது அதனுடைய இப்ப நம்ம வீட்டுல வந்து ஒரு பெட்டு வளர்த்துட்டு இருக்கோம், ஒரு டாகாக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம இந்த டொமஸ்டிக் அனிமல்னு சொல்லப்படக்கூடிய ஆடு, குதிரை, மாடு, பசுமாடுலாம் இருக்கு இல்லையா, இது போன்ற அந்த மிருகங்களினுடைய உடல்நிலையை பார்க்க வேண்டும். ஏதோ ஒரு டாக்டரை கூட்டிட்டு வந்து வெட்டினரி டாக்டரை கூட்டிட்டு வந்து காமிக்கணும்னு சொன்னா கூட தாராளமாக நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளிலே அந்த வளர்ப்பு பிராணிகளினுடைய உடல்நிலையை பரிசோதித்துக் கொள்ளலாம். மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் கூட நாம் படித்தறிய வேண்டும். இப்ப நமக்கு வந்து ஏதோ ஒரு லெபரட்டரி டெஸ்ட் ரிப்போர்ட் கொடுத்துருக்கா, அதை பத்தின விஷயங்கள் நமக்கு தெரியலன்னு சொன்னா கூட அதையெல்லாம் படித்து அறிந்து கொள்வதற்கும் சரி, மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவதற்கும் சரி, இந்த செவ்வாய்க்கிழமை நாள் என்பது உகந்த நாளாகவே இருக்கும்.